வணக்கம். சீமான் அப்படிங்கிற இந்த சில்லறையை பார்த்தீங்கன்னா, நாளுக்கு நாள் அதோட அராஜகமும் அகங்காரமும் ஆணவமும் இங்கே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, முன்னாள் முதலமைச்சராக இருந்த திரு மு. கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய அளவில் ஒரு பாட்டை பாடினது இந்த சீமான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, நாகை திருவள்ளுவனை கொலை பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பிளானை இவனோட ஆட்கள் வந்து திட்டம் போட்டிருக்காங்க. அது வந்து இங்கே வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு. அப்புறமா திருச்சி எஸ்பியாக இருக்கக்கூடிய வருண்குமார்கிட்ட என் கூட சண்டைக்கு வாங்க அப்படின்னு கேட்டது இந்த கோமாளி சீமான். அது மட்டும் இல்லாமல் குடிச்சிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறான்னா, இங்கே தமிழ்நாட்டில் 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் பாடப்புத்தகத்தில் திருக்குறள் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்வியை கேட்குறான். ஒரு 10 திருக்குறள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். 10 திருக்குறள் சொல்லுங்கன்னு கேட்டவொடனே அந்த பத்திரிகையாளர் என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அப்போ கேட்கும்போது அவனுக்கு அதை சொல்ல தெரில. அப்போ உனக்கு என்ன வேலையோ அந்த வேலையை பார்த்துட்டு போகிறது தான் உனக்கு நல்லது. இங்கே இருக்கிறவங்களெல்லாம் முட்டாளாக இருப்பாங்க, நம்மளை யாரும் எதிர்த்து கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில்லறத்தனமான சிந்தனையில் நீ இப்படி பேச்சு கொடுத்தீங்கன்னா உனக்கு முகர அடி தான் வாங்குவ அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய காளியம்மாள், ஹுமாயின், jegatheshpandian, ஜெகதீச பாண்டியனோட மனைவி, இவங்களுடைய செல்போன் பேச்சுக்கள் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒட்டு கேட்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுருக்கான். அப்போது இவன் வந்து இந்த இவங்களோடதை மட்டும்தான் ஒட்டு கேட்டிருக்கானா அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக இதையும் தாண்டி பல பேரோடதை இவன் ஒட்டு கேட்டிருக்கலாம். அப்போ இவன் ஒட்டு கேட்கறதுக்கு காரணமாக இருந்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக காவல்துறையை சேர்ந்தவங்களா தான் இருக்க முடியும். ஏன்னா அது வந்துட்டு ஒரு குற்றம் சாட்டப்பட்டவங்க இல்லை குற்றவாளி அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டவங்க, அவங்க யார்யார்ட்ட என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கால் ரெக்கார்டை சில கலெக்ட் பண்ணி அதிலேருந்து அவங்கள பற்றி என்ன டீட்டெயில்னு எடுப்பாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு விசாரணை அதிகாரி இருப்பார். அந்த விசாரணை அதிகாரிக்கிட்டு அந்த கால் ரெக்கார்டு வந்து கொடுக்கப்படும். அவரும் வந்து யாருக்கிட்டையுமே அதை வெளியிட மாட்டார், யார்கிட்டையும் காட்ட மாட்டார். அவர் அதை வச்சு என்ன பண்ணுவார், இதுதான் அப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே வந்து பத்திரமா இல்லாட்டா டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவனுக்கு இந்த கால் ரெக்கார்டெல்லாம் வந்து எப்படி கிடச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலத்தில் சீமான் பேசக்கூடிய அந்த ஆடியோக்கள்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா, ஒரு ஏடிஜிபிக்கே நான் தான் வந்து முக்கியமான ஒரு பதவிக்கு சொல்லி அவங்களுக்கு அந்த இடத்துக்கு மாற்றம் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அதே மாதிரி இந்த சவுக்கு சங்கர் இருக்காம்ல, சவுக்கு சங்கரை சிறையிலே வச்சு அவனை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ்காரன்ட்ட சொல்லி தட்டி விட்ருமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறது இவன் தான். இப்படிப்பட்ட பேச்சுக்கள் எல்லாமே போலீஸோட இவன் நேரடியாக தொடர்பு வச்சிருக்கான் அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. அப்போ இந்த சீமானுக்காக இந்த அரசு இயந்திரங்கள், அது காவல்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த அதிகாரிகள் இவனுக்காக வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னால் அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். இவன் எந்த ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமலே இப்படிப்பட்ட ஒரு சில்லறத்தனமான வேலைகள்லாம் செய்கிறான்னு சொன்னால், ஒருவேளை இவன் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டான்னு சொன்னால் இவன் என்ன மாதிரியான சில்லறத்தனமான வேலைகள்லாம் பார்ப்பான் அப்படிங்கிறத வந்து அதில் இருக்கக்கூடிய தம்பிகளும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமாக நீங்கள் யார் யாரெல்லாம் உங்கள் அண்ணனை நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் சிந்திங்க. ஏன்னா இவன் வந்து உங்களுடைய வளர்ச்சியை எந்த சூழ்நிலையுமே அவன் ஆதரிக்கவே இல்லை. ஏன்னா அவன் என்ன பண்ணுறான்னா, அவனை விட யாரும் இங்கே வந்து முன்னேறி வந்துடக்கூடாது, அவனை விட யாரும் நல்லா பேசிடக்கூடாது, அவனை விட யாரும் அறிவாளியாக இருந்துடக்கூடாது. அவன் ஒரு அறிவாளி கிடையாது, அது வேறு விஷயம். ஆனால் அவனோட நாலு இது விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அவனால் ஏற்றுக்கவே முடியலை. அதனால் என்ன பண்ணுறான், பிசுறு மசுறு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணி அவங்கள வந்து அவமானப்படுத்தி அந்த கட்சியை விட்டு அவங்களா போகிறதுக்கான வழியையும், இல்லை அவங்க நீக்கி வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வழியையும் உருவாக்கி விட்றான். அப்படிப்பட்ட இவன் வந்து அங்கே இருக்கக்கூடிய காளியம்மாள், ஹுமாயூன், அதே மாதிரி ஜெகதீச பாண்டியன் இவங்களோடதெல்லாம் ஒட்டு கேட்டிருக்கான் அப்படிங்கிறதே மிகப்பெரிய தப்பு. ஆனால் அது எல்லாத்தையும் விட ஜெகதீச பாண்டியனோட மனைவியோட செல்ஃபோன் உரையாடலை ஒட்டு கேட்டிருக்கான்னு சொன்னால் இவன் வந்து எவ்வளோ பெரிய குற்றவாளி அப்படிங்கிறத நீங்கள் வந்து சரியாக தெரிஞ்சுக்காங்க. அப்போ அதனால் என்ன பண்ணால், இவங்க இந்த கட்சிக்குள்ளே இவன் பண்ணுற அராஜகம் அயோக்கியத்தனத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே இருக்காமல் உங்களுக்கு ஒரு மானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை போய் சாதாரணமாக கேஸ் ஃபைல் பண்ணி இதை விசாரித்து இவனுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் இவன் வந்து அடங்குவான். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சாதாரண ஏழை எளிய மக்கள்கிட்ட எல்லாம் காசை கலெக்ட் பண்ணி அதை தின்னுக்கிட்டு நல்லா பல லட்ச மதிப்புள்ள வீடுகள்லையும் உட்காந்துக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த மக்களுக்கும் இங்கே இந்த மண்ணுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இவனுக்காக உழைக்கக்கூடிய அந்த இளைஞர், இந்த இளம்பெண்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு நபராக இருக்கும்போது இவனுக்காக நீங்கள் உழைச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிங்க. இது எல்லாத்துக்கும் மேலே அந்த ஒரு ஜாதி பேரை சொல்லி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப வலியுறுத்தினாங்க. ஆனால் அதை சொன்னதுனால இப்போ அவன் மேலே என்ன பாஞ்சிருக்குன்னா, தீண்டாமை வன்கொடுமை வழக்கு பாஞ்சிருக்கு. அதனால் அவனை வந்து அவன் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. திரும்ப அவனை எப்படியாவது கைது பண்ணி அதுக்கு அவனுக்கு விசாரணை நடத்துறதுக்கு அதிகாரியை நியமிச்சிட்டாங்க. இதுதான் வந்து சீமானோடைய இந்த சில்லறத்தனமான வேலைகள். அதனால் சீமான் வந்து நீங்கள் செத்து போனாலும் சரி, நீங்கள் வந்து அவனுக்காக பேசினாலும் சரி, ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் தூண்டி விட்டு நீங்கள் ஒரு மனநோயாளியாக மாறினதுக்கப்புறம் அவன் மட்டும் என்ன பண்ணுவான்னா, நல்லா ஜாலியாக அப்படியே அந்த கட்சியிலேருந்து வாங்கி தின்னுக்கிட்டு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இந்த கட்சி நாம் தமிழர் கட்சியா இல்லை அது அவனுக்கான கட்சியா அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. bjp மாநில தலைவராக இருந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை லண்டனுக்கு போய் படிக்க போயிருக்கு.
இங்கே கூரை ஏறி கோழி பிடிக்க முடியலை, வானம் ஏறி வைகுண்டம் போகிறேன்னு போயிருக்குது. அதனால் அங்கே போய் என்னத்தை படிச்சுட்டு வர போகுதுன்னு தெரில, பார்ப்போம். ஆனால் என்ன அங்கே போய் படிச்சுட்டு வந்து இங்கே வந்து ஆடியோ வீடியோ தான் எடுக்க போகுது, அதுக்கு போய் லண்டனில் போய் எதுக்கு படிக்கணும் அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. ஆனால் அங்கே போகும்போது அழுகையும் கண்ணீருமா அப்படியே ஆட்டுக்குட்டி அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஆட்டுக்குட்டி மேலே எல்லாருக்கும் மிகப்பெரிய பாசம் இருக்குது அப்படிங்கிறத அந்த கட்சியில் உள்ளவங்களாம் காட்டியிருக்காங்க. பரவாயில்ல, ஆடியோ வீடியோ இந்த சில்லறத்தனமான வேலை பார்த்து இவ்வளோ ஆட்களை கூட்டி வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் ஆட்டுக்குட்டிக்கு ஒரு திறமை இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் அந்த இடத்த இட்டு நிரப்புறதுக்கு இப்போ யார் வந்திருக்காருன்னு சொன்னால் பெரிய பீஸ் ஒன்று வந்திருக்கு. அந்த பீஸு தான் வந்து எப்போ பார்த்தாலும் மைக் கிடச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீதிமன்றமாவது அதாவது அப்படியாவது இப்படியாவது அசிங்க அசிங்கமாக பேசக்கூடிய எச் ராஜா தான் இப்போ வந்து மாநில தலைவருக்கான பொறுப்பு தலைவராக இருக்காப்புல. அதனால் அந்த பீசிட்ட போய் மைக்கை நீட்டியிருக்காங்க பத்திரிகையாளர்கள். நீட்டினோன்னு அது என்ன பண்ணியிருக்குன்னா, உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ponmmudi அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே இருமொழி கொள்கை தான், இங்கே வேறு எந்த மொழிக்கும் இடமே கிடையாது அப்படின்னு சொன்னதுனால என்னமோ இவர் வந்து பெரிய கருத்தாளர் மாதிரி, அதெல்லாம் வந்து நீங்களாம் அப்படி சொல்லக்கூடாது, நீங்கள் டிஎம்கேல யாரெல்லாம் காலேஜ் வச்சு நடத்துகிறீங்களோ, டிஎம்கேல இருக்கக்கூடியவங்க பள்ளிக்கூடம் கல்லூரிகள்ல எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு இது இருக்கா, அதை மட்டும் நீங்கள் இது பண்ணாமல் இப்போ வந்து இப்படி பேசுகிறீங்களேன்னு சொல்லி கற்று கத்துன்னு கத்துறது வந்து அந்த பீஸோட தொடர்ச்சியான வேலை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருமொழி கொள்கைன்னு சொல்லி நீங்கள் எதாவது பண்ணீங்கன்னா அதுக்கு நாங்கள் தக்க பதிலை கொடுப்போம், அதனால் நீங்கள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாவீங்க அப்படி இப்படின்லாம் பேசியிருக்கு அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி அதை போட்டு வச்சுருக்காங்க. அதுவும் நானும் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த காட்டுறதுக்காக ரொம்ப தீவிரமாக மைக்கை கடிச்சு துப்புற அளவுக்கு பேசியிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது எப்போவுமே ஏதாவது ஒன்று பேசிட்டு போய் நீதிமன்றங்களில் போய் ஐயா சாமி நான் தெரியாமல் சொல்லிட்டேன், அதே மாதிரி என்னுடைய அடியாள் தான் போட்டுட்டான் ட்விட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அங்கே போய் காலில் விழுந்து கதறிக்கிட்டு வரக்கூடிய ஒரு வேலையெல்லாம் பார்த்துருக்கோம். அப்போ இது வந்து முக்கியமாக சாவர்கருக்கு அப்புறம் அந்த இடத்த பிடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இருக்கக்கூடிய எச் ராஜா வந்து இப்படிப்பட்ட ஒரு முக்கிய பொறுப்பில் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அடுத்த பத்திரிகையாளர்களுக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை விட அதிகமான நியூஸ் கிடைக்கும், அதிகமாக என்டர்டெயின் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக அது தொடரும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.